3 தினங்களுக்கு மேலாக பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக தொடுக்கக்கூடிய இந்த பயங்கரவாத செயல்களுக்கு மீண்டும் மீண்டும் பதிலடி கொடுத்து வரக்கூடிய நிலையில பாகிஸ்தான் ஏவுகணையினுடைய பாகங்கள் தற்பொழுது ராஜஸ்தான் மாநிலத்துடைய பர்மர் பகுதிகளில் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவின் மீது 3 நாட்களாக அவர்கள் ட்ரோன் மற்றும் ஏவுகணைகள் மூலமாக தாக்குதலை நடத்துகிறாங்க. ஜெய்சல்மர், பொக்ரான் உள்ளிட்ட பகுதிகளிலும் பாகிஸ்தானுடைய ஏவுகணையினுடைய தாக்கம் இருந்தது. இந்த தாக்குதலை இந்திய வானிலை பாதுகாப்பு அமைப்பு வானிலையிலேயே, அதாவது இந்தியாவுடைய வான் பரப்புக்குள்ளாக வரும் பொழுது நடு வானில் இடைமறித்து வானிலே அதை வீழ்த்துகிறது. இதன் மூலமாக அதனுடைய உதிரி பாகங்கள் மட்டும் மண்ணில் விழுகின்றன. அது போன்ற ஒரு உதிரி பாகம் தான் தற்பொழுது ஏவுகணை பாகங்கள் தான் தற்பொழுது கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. நடுவானில் தாக்கி அளிக்கப்பட்டதற்கு பிறகாக அவை கீழே விழுந்ததுக்கு பிறகு வெடிக்காது. ஆனால் கீழே விழும் பொழுது அவை மேலிருந்து ஒரு பொருள் விழும் பொழுது என்ன வகையான தாக்கத்தை ஏற்படுத்துமோ அது போன்ற ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். மேலும் இந்த ஏவுகணைகள் என்பது அதிக எடை கொண்டதாக இருக்கும். இவை வேகமாக